ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்போ இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போது ஒரு சின்ன ஒரு சாதனம் கிடச்சி நமக்கு. இப்போ இன்னைக்கு வேலை செட்டில் எல்லா மரத்துலேயுமே நல்ல மிளகு இருந்து, அப்போ அந்த ஓனர் சொன்னாங்க, எடுத்துக்கப்பா, மரத்தையே முறிக்காத, இனி ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. அதனால நான் எல்லா நல்ல மிளகையும் பிடுங்கி அப்படியே அந்த வேரோட கொண்டு வந்தேன். ஏன்னா ஏற்கனவே நல்ல மிளகு நான் நல்லா நட்டு பார்த்தேன், வரல. இவ்வளோ வளர்ந்த நல்ல மிளகு ஏதேசம் ஒரு 1.5 வருஷம் ஆன நல்ல மிளகாகும். இல்லை ஒரு 10 மூடு இருக்குது. எல்லா மூடையும் தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருக்கேன். அப்போ நைட்டோட நைட்டாக போய் நட்டுறலான்னு பார்க்கேன். ஏன்னா நாளைக்கு வேலை உண்டு. அப்போது இந்த நல்ல மிளகு எல்லாமே கட் ஆகிடுச்சி. அப்போது அந்த ஜாயிண்ட்லேருந்து அப்போது இந்த நல்ல மிளகு பிழைச்சி வந்துன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக இது காய் விடும். அதனால தான் ஒரு 35 கிலோமீட்டர் அந்த சைட்லேருந்து கொண்டு வந்தேன். இது பைக்கில் கட்டி வச்சு வேலை முடிஞ்சு அதில். சரி மக்கா, நீங்களும் உங்களுக்கும் இதே மாதிரி நல்ல மிளகு கிடச்சுன்னா வேரோட பிடுங்கி கொண்டு நடுங்க, சரியா? அப்போ டக்குன்னு காய்க்கும், அடுத்த வருஷமே காய் உண்டு.